கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் ஆண்டவரோடு எந்த உறவில் இருக்கிறோம் என்பதே நம்முடைய தலைமுறையினரின் ஆசிர்வாதத்தை குறிக்கிறது. இதை இன்றைக்கு ஒரு வேத பகுதியின் மூலம் நாம் சற்று தியானிக்க போகிறோம். இரண்டு சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். தேவஜனமே, இந்த வார்த்தை தாவீது யோனத்தானின் மகனாகிய மேவிபோசேத்திடம் சொல்லுகிற வார்த்தை. யார் இந்த மேவிபோசேத் தெரியுமா? இரண்டு கால்களும் முடமான ஒருவன், ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒரு ஓரத்தில் அமர்ந்தப்பட்டிருக்கிற ஒருவன். அப்படிப்பட்டவனை பார்த்துதான் தாவீது சொல்லுகிறார், நீ என் பந்தியில் அப்பம் புசிப்பாய். தாவீதின் பந்தி என்ன? ராஜாவின் பந்தி. இதுவரை ஒன்றுமில்லாமல் ஓரத்தில் அமர்ந்த நிலையில் பசி என்றால் கேட்டால் தான் உணவு கிடைக்கப்படும் என்ற நிலையில் இருந்த அவனுக்கு நிலைமை மாறிற்று. எப்படி தாவீது சொல்லுகிறார், இனி நீ என் பந்தியில் அப்பம் புசிப்பாய். ராஜாவின் பந்தியில் எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் கிடைக்கும், குறைவே இருந்திருக்காது. இப்படிப்பட்ட ஆசிர்வாதம் கிடைப்பதற்கு காரணம் என்ன? அதாவது ஒன்றும் இல்லாமல் ஓரத்தில் அமர்ந்திருந்தவனை கொண்டு வந்து ராஜாவோடு போஜனம் பண்ண வைத்த காரியம் என்ன தெரியுமா? தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் உள்ள உறவுதான். தாவீதும் யோனத்தானும் அவ்வளவாய் சிநேகித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது யோனத்தானை தன் உயிரை போல சிநேகித்தான். யோனத்தான் தாவீதை உயிரை போல சிநேகித்தான். இருவரும் ஒன்றாய் இருந்தார்கள், ஒன்றையும் மறைத்துக் கொள்ளவில்லை. அவர்களுடைய சிநேகம் ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் பலமுள்ளதாய் இருந்தது என்றெல்லாம் இவர்களுடைய சிநேகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. இவர்களுக்குள்ளாய் ஒளிவு மறைவே இல்லை. யோனத்தானின் தகப்பனாகிய சவுல் தாவீதை கொல்ல நினைத்ததை யோனத்தான் அறிந்த போது தன் நண்பனை காப்பாற்ற அவன் போய் சொல்லுகிறான், நீ தப்பித்து விடு என்று. தகப்பனை விட தாவீதின் மேல் அவன் அன்பு செலுத்துகிறவனாயிருந்தான். தாவீதை காப்பாற்றுவதற்கு அவ்வளவு காரியத்தை செய்தான். ரகசியமாய் சில காரியத்தை செய்தான். தேவ ஜனமே, அன்றைக்கு யோனத்தானும் தாவீதுக்கும் இருந்த உறவுதான் தாவீது யோனத்தானின் மகனாகிய மேவிபோசேத்திற்கு இரக்கம் காண்பிப்பதற்கும் தன்னுடைய பந்தியில் அப்பம் புசிக்க வைப்பதற்கும் காரணமாயிருந்தது. தேவ இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தில் வளர வேண்டுமா? உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவருக்காய் எழும்பி பிரகாசிக்க வேண்டுமா? உங்களுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் ஆண்டவருடைய நிழலில், எப்பொழுதும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வளர வேண்டுமா? முதலாவது அதற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரோடு உள்ள உறவில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதே உங்களுடைய பிள்ளைகளின் ஆசீர்வாதம் நிர்ணயிக்கப்படுகிறது. நீங்கள் ஆண்டவரோடு தாவீதும் யோனத்தானும் எப்படி இருந்தார்களோ அது போல ஆண்டவரை உயிரை போல நேசிப்பீர்கள் என்றால், ஆண்டவரிடத்தில் எல்லா காரியத்தையும் சொல்வீர்கள் என்றால், ஆண்டவரிடத்தில் எல்லா காரியத்தையும் கேட்பீர்கள் என்றால், அவருடைய பாரத்தை நீங்கள் சுமப்பீர்கள் என்றால், அவரும் உங்களுடைய பிள்ளைகளை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் அவர் பந்தியில் அப்பம் புசிக்கும்படியாய் செய்வார். உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் நினைப்பதை விட, எதிர்பார்ப்பதை விட ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் எழும்பி பிரகாசிக்க முடியும். தேவ ஜனமே, என் பிள்ளைகள் இப்படி வர வேண்டும், அப்படி வர வேண்டும் என்று பிள்ளைகள் மேல் நீங்கள் கவனம் செலுத்துவது முக்கியம். ஆனால் அதைவிட மிகவும் முக்கியமான ஒரு காரியம், நீங்கள் ஆண்டவரோடு எப்படி இருக்கிறீர்கள் என்பதை பார்த்துதான் உங்கள் பிள்ளைகள் வளரும். ஆகவே நீங்கள் தினமும் ஜெபியுங்கள், நீங்கள் தினமும் வேதத்தை வாசியுங்கள், ஆண்டவரோடு உள்ள உறவில் நீங்கள் நிலைத்திருங்கள். உங்களை பார்க்கிற உங்கள் பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நிரம்பி இருப்பார்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.